ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. தூய ஆவியார் உங்களுக்கு வரும்போது அவர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். மிக அழகான இறைவாக்கு என்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது. தூய ஆவியாருடைய வருகைக்காக நம்மையே தயாரிக்க இந்த வாரம் முழுவதும் திருச்சபை நம்மை அழைக்கிறது. தூய ஆவியார் நம் உள்ளத்தில் வந்து இறங்கி வந்து கடவுள் பேசிய அற்புதமான இறைவாக்குகளை வாசிக்க வாசிக்க நம்முடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நம்முடைய தெளிவுகளை ஆண்டவர் தருவார். நம்முடைய சூழ்நிலை, வாழ்க்கை பதிவுகள், வரலாறுகள், நவநாகரிகங்கள், பல்வேறு தொலைத்தொடர்பு சாதனங்கள், குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று செய்யக்கூடிய செயற்கை நுண்ணறிவு அறிவியல், இந்த எல்லா சூழ்நிலையிலும் தூய ஆவியார் நமக்கு கற்றுத்தருவார். ஆண்டவருடைய வார்த்தைகளின் அர்த்தங்களை கற்றுத்தருவார். அவற்றை எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருவார். எனவே கடவுளின் வார்த்தையை வாசிக்கவும் அந்த இறை வார்த்தையில் வருகின்ற உண்மைகளை தியானிக்கவும் திவ்ய நற்கருணை நாதரை பக்தியோடு உட்கொள்ளவும் அவரை அடிக்கடி சந்திக்கவும் ஜபமாலை மற்றும் பக்தி முயற்சிகளை தொடர்ந்து செய்யவும் அருட்சாதனங்களை அடிக்கடி பெற்றுக்கொள்ளவும் தொடர்ந்து பெற்றுக்கொள்ளவும் செய்கின்ற போது கடவுளின் அருள் நமக்கு தெரியாமல் நம்முள்ளே வந்து இறங்கும். அந்த கடவுளின் அருள் நம்மிலே வந்து இறங்குகின்ற போது நம்மால் சான்று பகர முடியும். நம் வாழ்வே பிறருக்கு சான்றாக அமையும். நம் வாழ்வே பிறருக்கு மதிப்பு மிக்கதாய் அமையும். நம் வாழ்வே கிறிஸ்துவின் ஒளியாய் அமையும். நம் வாழ்வு, நம்முடைய பிரசன்னம் மற்றவருக்கு உத்வேகத்தை அளிக்கும், தைரியத்தை தரும்.
அதுதான் சான்று பகர்தல். நம்முடைய வாழ்வாலும் செயலாலும் கிறிஸ்துவின் மதிப்பீடுகள் நம்முடைய உடலிலிருந்து உமிழப்பட வேண்டும். அவ்வாறு உமிழப்படுகின்ற போது நாம் கிறிஸ்துவின் சீடர்கள் என்று உலகம் அறிந்து கொள்ளும். கிறிஸ்துவின் சீடர்கள் என்பதை உலகம் அறிந்து கொண்டால் கிறிஸ்துவை உலகத்தார் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே ஆண்டவரின் பாதையில் நடப்பதுதான், அவருடைய வார்த்தைகளை கேட்பதுதான், அவருடைய உணவை உட்கொள்வதுதான் மிக சிறந்த வாழ்வு முறை. அந்த வாழ்வு முறையை நாமும் பெற்றுக்கொண்டால் தொடர்ந்து தூய ஆவியார் நம்மோடு உடனிருந்து நமக்கு அருள் செய்வார். தூய ஆவியார் பாராக்லேட் என்ற ஆங்கில வார்த்தையோடு கிரேக்க வார்த்தையும் அடங்கியிருக்கிறது. ஒருவரை கூப்பிட்டு அவர் அருகில் அமர்த்துவது, இதுதான் அர்த்தம். தூய ஆவியார் கூப்பிடப்பட்டு அழைக்கப்பட்டு நம் அருகில் அமர்த்தப்படுகிறார். எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்க இப்பேற்பட்ட கொடைக்கு நன்றி சொல்லி நம் அருகில் அமர்ந்திருக்கின்ற தூய ஆவியாரை ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, அவர் தூண்டுதலை நாம் தெரிந்து கொள்ள கடவுளின் இரக்கத்தையும் அருளையும் கேட்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை எம்மை போற்றுகிறோம். இந்த வளமையான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. தூய ஆவியார் என்ற பெரும் கொடையை எங்களுக்கு தந்து நாங்கள் எப்படி பயணம் செய்ய வேண்டும் எங்களுக்கு எங்கள் கற்றுத்தருகிறீர் ஆண்டவரே. முதல் திருச்சபையை நீர் வழிநடத்தியது போல இன்றும் திருச்சபையோரை எங்களை வழிநடத்துகிறீர். நாங்கள் நடந்து செல்கின்ற நவநாகரிக உலகத்தில் கடவுளின் வார்த்தை அறிந்து கொள்ள அவை எங்களுக்கு சொல்லுகின்ற பல்வேறு செய்திகளை எங்கள் காதுகளில் மீண்டும் மீண்டும் உரைக்க, புரிந்து கொள்ள எங்கள் கண்களையும் எங்கள் புலன்களை திறந்துவிடும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாத பரிந்து பேசும். ஆமென்.